ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்கள். லைக்கே பண்ண மாட்டீங்க, கண்டிப்பாக பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் என்னென்ன சுவாரஸ்யமாக நடந்தது அப்படிங்கிறது ஹைலைட்ஸாக பார்த்துருவோம். மொதல் வந்து Soundarya வுக்கு ரோஸ்ட்டு, ஜாக்லினுக்கு மைல்டான ரோஸ்ட்டு. என்னடா அது கீ ரோஸ்ட்டு அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கேன்றீங்களா? ஆமாம். அடுத்து வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் ரியா வந்து பண்ணியிருக்காங்க. அது ஒரு கேம் வச்சு பண்ணியிருக்காங்க. சாச்சனாவுக்கு ஹெவி ரோஸ்ட்டு, நல்லா பண்ணுவாரே அப்படின்றீங்களா? அதுவும் இருக்குது. யாரையும் சேவ் பண்ணல, ஹவுஸை வந்து ஸ்வாப் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ தான் வந்து நடந்திருக்கு. ஸோ கேப்டன் யார் அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ மேபி மண்டே தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தகவல் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருப்போம். ஸோ மற்றபடி வேறு ஞாயிற்றுக்கிழமையில் இதுதான் ஹைலைட்ஸாக வந்து நடந்த ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் மாயாவும் சுனிதாவும் வந்து லாஸ்ட், அதாவது எல்லாருமே போன கண்டஸ்டன்ஸ் ஒருத்தவங்க வராங்க, பிபி அன்லிமிட்டடில் வெளியேறின கண்டஸ்டன்ஸ் ஒருத்தவங்க வச்சு இன்டர்வியூ பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. ஸோ சுனிதாவும் மாயாவும் ஒன்றுக்கு ஒன்று சகிச்சது இல்லை அப்படின்ற மாதிரி பயங்கரமாக சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரியா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து ஏன் இன்னொரு தடவை சொல்கிறேன் அப்படின்னா தயவு செஞ்சு பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் இன்றைக்கி Soundarya ரோஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்குது. சும்மா கதைக்களம். அதுவும் வந்து ஒரு ப்ரோமோ இல்லை, ரெண்டு ப்ரோமோ. ஸோ ரெண்டு ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரோஸ்ட்டு தான். ஸோ அவங்களுடைய மேனரிசம் பற்றி ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுற நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் கரெக்டாக அவங்களுக்கு புரிய வச்சாங்களா, அவங்க அதுக்கு மன்னிப்பு கேட்டாங்களா, இல்லை எப்படி அந்த ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா Soundarya வுக்கு எப்பயுமே ஒரு பாயிண்ட் வந்து நம்ம தான் கெத்து அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ ஒரு 2 வாரமாக அவங்களுக்கு கிளாப்ஸை கட் பண்ணிடுறாங்க. உள்ளே இருக்க பிஆர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே சேர்க்கறது கிடையாது, நீங்கள் போங்கடா அப்படின்னு சொல்லி பற்றி விட்டுறாங்க. யாரும் Soundarya பேர் சொல்லும்போது கை தட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால் அந்த பொண்ணு வந்து ரொம்ப தடுமாறுது. சரியா? 2 வாரமாக வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ அதனால் ஏதோ ஒரு கேம் ஆடிட்டு இருக்கிறப்ப இப்போ இந்த ஒரு ரோஸ்ட்டும் இருக்கிறப்ப ஐயோ என்னடா நடக்குது, ஒருவேளை என்ன வெளியே கேம் தப்பாக போதா கரெக்டாக போதா அப்படின்றதே ஒரு கன்ஃபியூஷன் ஆகி ஒரு கேம் ஆடுங்களே, அதில் பாசிட்டிவாக வருமா நெகட்டிவாக வருமா? ஏன்னா நிறைய பேர் வந்து ரோஸ்ட் பண்ண பண்ண தான் நிறைய விஷயங்கள் வந்து மாற்றிப்பாங்க இந்த பிக் பாஸ் ஃபார்மெட்டில். ஸோ Soundarya வுக்கு இந்த ரோஸ்ட்டு, ரயனுக்காக பேசுகிறது, ரயன் ஃப்ரெண்ட்ஷிப், இந்த மாதிரி ஏகப்பட்ட அவங்களுக்கு மைனஸ் இருக்குது. ஒரே ஒருத்தன்ட்ட போய் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது, அவங்ககிட்டே வந்து போத்தி எல்லாத்தையும் வந்து பேசிகிட்டு இருக்கிறது, அப்புறம் மேனர்ஸ் இல்லாமல் பேசுகிறது, அடித்து பேசுகிறது, தொட்டு பேசுகிறது நிறைய பேரை ஒரு மாதிரி, அப்புறம் வந்து வலிஞ்சு வலிஞ்சு விழுறது, இந்த மாதிரிலாம் நிறைய கேரக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வீட்டில் செட் ஆகாத சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து அவங்க பண்ணுறது அப்படிங்கிறது ஏன் ஆம்பளைக்கு மட்டும்தான் கருப்பு இருக்கா, பெண்களுக்கு தான் கருப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதை கண்டிப்பாக Soundarya அவர்கள் கொஞ்சம் மாற்றிக்கணும். ஏன்னா அது ஒரு ஹேட் வந்து கொடுக்குது. அது மட்டும் ஹேட் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து ஹேட் வந்து பரப்புது. ஆனால் இது வந்து ரொம்ப மெயினான ஒரு விஷயம், சரிங்களா? ஸோ அதனால் நான் அப்படி சொல்கிறேன். இன்னொன்று என்னென்னா, இந்த ஹேட்டில் பயங்கரமாக இப்போ பரவுது இல்லை Soundarya Soundarya சௌந்தர்யான்ட்டு. இது உடனே கீழே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிஆர்ஸ்லாம் வந்து கீழே ட்விட்டரில் நான் போய் பார்த்து செக் பண்ணேன். வரிசையாக ஒருத்தர் போட்டுனே இருக்கானுங்க. ஒரு 12 இது ஒரே ஐடியில் வருது. ஸோ பிஆர் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், இவ்வளோதான். ஒரு ஐடி மல்டிபிளாக போஸ்ட் போடுறானுங்க, பூஸ்ட் பண்ணுறானுங்க அப்படின்னாலே முடிஞ்சுச்சு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏதோ வச்சிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பூஸ்ட் பண்ணி 1 versus 20, 1 versus 18 அப்படின்ற மாதிரி இந்த அம்மா அது சைடில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கள வீரர்கள் அப்படின்ற மாதிரி வந்து பண்ணுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இவங்க ராயன் கூட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம். ரொம்ப வந்து உட்கார உட்கார நீ தள்ளி போட ராசா அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். ரோஸ்ட் வேறு வாங்கியிருக்கான் இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ராயன் எப்படியும் வந்து அடுத்து அவனே தவிடுவான் ரோஸ்ட் வாங்கிட்டான். ஏன்னா அவன் வந்து இப்போ Soundarya வெளியே சப்போர்ட் கிளாப்ஸ் இருக்கிறது இவனை ஒட்டிகிட்டு இருக்கான். இப்போ வெளியே வச்சு செஞ்சோன்னே விஜய் சேதுபதி என்ன பண்ணிடுவான், கட் பண்ணிட்டு வேற எங்கேயாவது போய் உட்காந்துப்பேன். யாருக்கு கிளாஸ் வருது, ராணாவிட்டு இருந்து ராணாவிட்ட போய் ஒட்டிப்பேன். அந்த மாதிரி தான் ராயன் என்ன மச்சான் மச்சான் அப்படின்னு சொல்லி கேம் ஆடுவான்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு அப்படி தான் தோணுது. ஸோ அதனால் நான் வந்து if I am not wrong அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த அவங்களுடைய ரியாக்ஷன், அதாவது இந்த உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா Soundarya மட்டும்தான் மூஞ்சி இப்படி காட்டுறாங்க, இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் பேசுகிறாங்க. அவங்க முன்னாடி பேசினாங்க தெரியுமா, ஒரு 4 பேர், அவங்க 4 பேருமே அப்படி தான் இருக்காங்க. இப்போ முத்துக்குமரன் ஒரு சில இடங்களில் வந்து மூஞ்ச காட்டி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவர் ஸ்ட்ரைட் டு the point வந்து பேச விடாமல் பண்ணுவார், மூஞ்ச காட்டல. பட் அடித்து எவனையும் பேச விடாமல் பண்ணுறது அவருடைய இது. விஷால் வந்து சொல்ல வேணும், அடித்து நொறுக்குவான். அருண் மூஞ்ச காட்டியே அடிப்பான். தீபக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச்மேன் தொடக்கூடாது, இப்படி தொட்டாலே தப்பு, தீண்டத்தகாதவன் வாட்ச்மேன் அப்படின்ற அந்த ஒரு கண்ணோட்டத்தில் வாழ்பவர். ஸோ அவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை கூட விஷால் பற்றியோ இல்லை தீபக்கை பற்றியோ இல்லை பேர் என்ன அருணை பற்றியோ இல்லை ஏதோ பற்றியோ எவனை பற்றியும் தப்பை வந்து பார்த்தீங்கன்னா கேட்காம அப்படி சிரிச்சுக்கிட்டே பாய்ஸ் கிட்ட வந்து ஹேண்டில் பண்ணிட்டு, பெண்கள்னு எடுத்துக்கிட்டா ஒரு 2 பேரை மட்டும் எடுத்து ஃபோக்கஸ் பண்ணி அடிக்கிறது. ஜாக்லின் ஃபர்ஸ்ட் ப்ரோமோல அடிச்சார்ல, அது ஒன்றுமே கிடையாது. சத்யா வந்து அந்த கேரக்டர்லேயே இல்லை, பிக் பாஸ் பண்ண ஒரு விஷயம் தான். அதில் எங்கே ஜாக்லின் வன்மத்தை கக்குனாங்க? அதில் Jacqueline just she expressed, அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த வீட்டில் நடந்த டாஸ்க்கை வச்சு அவங்க லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் வந்து சரியில்லைப்பா அப்படின்னு சொன்னது இவனுக்கு என்ன பற்றிக்கிச்சு அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு எகத்தாளமாக இருக்குது இவங்களை பார்த்தா அப்படிங்கிறது தான். ஏன்னா கேம் ஆடுறவனை வந்து விட்டுறானுங்க, கேம் ஆடாதவங்களை பிடிச்சி வந்து அப்படியே பயங்கரமாக இருக்குது, வெளியே சவுண்டுக்கு சவுண்ட் அதிகமாக இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. எங்கடா இருக்குது, விளையாண்டாதான்டா இருக்கும், புரியுதா உங்களுக்கு? இப்போது அதுதான் இங்கே வந்து பாயிண்ட்டு. அடுத்து மூணாவது ப்ரோமோவில் இவங்க எல்லாருமே மேனர்ஸை பற்றி பேசுகிறப்ப எனக்கு என்ன ஒரு அழுத்தம் வந்துச்சுன்னா, என்னடா இவனுங்க இவ்வளோ பேசுகிறாங்க, இவங்களை பற்றி இன்னும் ஸ்ட்ராங்காக ஒரு மனுஷங்க ஒரு பாயிண்ட் சொல்ல மாட்டாங்களே அப்படின்ற ஒரு வேதனை வந்து எப்பயுமே இருக்குது. ஏன்னா இது வந்து இப்போ சொல்கிறது இல்லைங்க, ஒரு அட்ரஸ் பண்ணுறது விதமே தப்பாக இருக்குது. இப்போ கமல் சார் மாதிரி ஒரு அட்ரஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஒரு 2-3 டாபிக் தான் விட்டு போவார். இவன் முக்கால்வாசி டாபிக் விட்டுட்டு ஒன்றும் இல்லாத டாபிக் போய் அடிச்சிட்டு இருக்காரு விஜய் சேதுபதி பொறுத்த வரைக்கும். ஸோ அதை வந்து கண்டிப்பாக கேட்க வேண்டும். அடுத்து இந்த சாச்சனா, இந்த சிறுவண்டு சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு குட்டு குட்டுன்னு ஓடி போயிருது, எங்கிட்டு போனால் பிடிக்கவும் முடியல.
கொசு மாதிரி அடித்து தள்ளுறான்னு பார்த்தா அது வீவின்னு காதில் பறந்துட்டு அப்படியே ஓடிடுது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுறது அப்படிங்கிறது தவறாக தான் இருக்குது. ரூல்ஸ் பிரேக் பண்ணுறாங்க, வாயில் ஊட்டி விட்றாங்க, அப்புறம் வந்து இது பண்ணுறாங்க. இன்றைக்கி ரோஸ்ட் இருக்குன்னு பார்த்தா இன்றைக்கி பாராட்டியிருக்காரு, முதல்ல சொல்லியிருக்காரு போல, இந்த மாதிரி ரூல்ஸ் ஒன்று இருக்குமா பார்த்துருந்துக்குமா. பட் இருந்தாலும் அன்னபூர்ணினி எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டிருக்க அந்த மனசு இருக்கு பாரு, அதுதான் கடவுள் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க. ஆனால் பாவிகளா, என்னடா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, அடிக்கலாம் சொம்பு, அதுக்காக இப்படிலாம் சொம்பு அடிக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. கரெக்டாக அந்த ஒரு வேவ் லென்த்தில் தான் இவங்க உசுறு எடுத்து வராங்க அப்படிங்கிறது தான். ஸோ எனக்கு வந்து இதுவே ஒரு விரக்தி ஆயிடுச்சு, என்னடா அது இந்த எபிசோடு அவ்வளோதான் நான் முடிஞ்சு. அப்புறம் சேவ் இல்லை, சேவிங்கில் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டாங்களாம். ஒருத்தனை சேவ் பண்ணல, எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியிலேயே வந்து எலிமினேட் பண்ணி ஒரு கேம் மூலமாக எலிமினேட் பண்ணி அனுப்பி விட்டாங்க, அவ்வளோதான். என்னடா சொல்கிறீங்க அப்படின்றீங்க. அடுத்த ஹவுஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க, ஆம்பளைங்க பொம்பளைங்க அந்த சைடு போங்க இந்த சைடு போங்க. கேப்டன்ஷிப் அப்படின்னு நடக்கலை. அதை பற்றி ஏதாவது அப்டேட் வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இதுதான். அப்போ எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஒரு வேல்யூ இருக்கா, என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் மாயாவும் சுனிதாவும் இப்போ வெளியே வந்த பிறகு ஒரு இன்டர்வியூ மாதிரி பண்ணியிருக்காங்க, அன்லிமிட்டெட் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஷோ பார்க்காதவங்க போய் பாருங்கள், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஏன்னா வெளியே வந்து நீங்கள் பாசிட்டிவாக வந்தது பெரிய விஷயம் பிக் பாஸ்லேருந்து அப்படின்ற மாதிரி மாயா சொல்லும்போது நல்லா இருந்தது. ஏன்னா சுனிதா எப்பயுமே வெளியே வந்து டாக்ஸிக்கே இல்லாத சீசன் அப்படின்னா மாதிரி சொல்லும் பொழுது மாயா கொஞ்சம் காண்டாக தான் இருந்தாங்க. என்னடி இப்போ எங்கள் சீசன் டாக்ஸிக் இருக்குன்னு சொன்னியா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பாசிட்டிவாக இருந்தீங்க, பட் நீங்கள் ஏன் வெளியே வந்துட்டு உள்ளே இருக்க ஃபன்னை காட்டல, நீங்கள் வெளியே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தீங்களே அப்படின்னு சொன்னோன்னா, இல்லைங்க அங்கே பாத்ரூமே கிடைக்காது அப்படின்ற மாதிரி நிறைய ஷாக்கிங்கான ஃபேக்ட்ஸ்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம போகணுன்னா போக முடியாது, குளிக்கிறதுக்கு அவ்வளோ இது ஒரு பாத்ரூம் தான் இருக்கும், இந்த மாதிரி கடுப்பாக இருக்குங்க, அதுவே ஸ்ட்ரெஸ் கிரியேட் பண்ணும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அப்புறம் ஒவ்வொருத்தனுக்கு ஒரு ஒரு award, best motivator Sivakumar, funny வந்து பார்த்தீங்கன்னா விஷாலு, எனர்ஜைசிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெஃப்ரி, அந்த மாதிரி பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்ஷிதா, பெஸ்ட் லிசனர் வந்து நம்ம இவர் ரஞ்சித் சார். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களையும் வந்து ஒரு ஒரு பட்டத்தை கொடுத்து அழகு பார்த்தார்கள் அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் எனக்கு தெரிஞ்சு நடந்தது. அப்புறம் நான் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வும் டிஸ்கஸ் பண்ணிட்டேன், சரியா? இதில் என்ன கருத்து இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து சந்திக்கும் வரைக்கும் குட் பை.